எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது இந்த ஆண்டுக்குண்டான முதல் பதிவு. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த வருடம் நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பான வருடமாக அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த வருடத்தினுடைய முதல் நாள் நம்ம வீட்டில் இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி எந்த குறிப்பிட்ட 3 விஷயங்களை செய்யணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன, யாரெல்லாம் செய்யும் பொழுது மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாருக்குமே வாழ்க்கையில் நல்ல ஒரு நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும், பணம் சம்மந்தப்பட்ட கஷ்டங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஆசை இருக்க தான் செய்யுது. நியாயமான ஆசையாக இருந்தாலுமே ஒரு சிலருக்கு அது சரியாக வசப்படும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு சந்தோஷம் அப்படிங்கிறதே ஒரு எட்டாக்கனியாக இருக்கும். அப்படி அந்த மாதிரியான பிரச்சனைகள் இனி இந்த வருடத்தில் நமக்கு ஏற்படாமல் நல்ல ஒரு சந்தோஷம் நிம்மதி வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம முதல் நாள் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி அந்த விதத்தில் இந்த குறிப்பிட்ட நாள் முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சோமவார நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிவபெருமான உகந்த நாளோடு சேர்ந்து பிறக்குது அப்படிங்கிற காரணத்தால் இன்றைய தினம் நம்ம கூடுமான வரைக்குமே சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை எத்தனை தடவை உங்களால் சொல்ல முடியுமோ மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. இதையெல்லாம் தாண்டி நம்ம மனசில் எப்பயுமே ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஒரு நிறைவு அப்படிங்கிற அந்த நினைப்போடு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே செய்து செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் ஏற்படக்கூடிய மாற்றம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை விரட்டி அடிக்கும். எப்பயுமே ஒரு விதமான சோர்வு இதெல்லாம் நீங்கள் விரட்டி அடிச்சுட்டு இந்த வருடம் நமக்கு செல்வ செழிப்பான வருடமாக அமையும் அப்படிங்கிற அந்த நினைப்போடு தொடங்கி நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மந்திர உச்சாரணம் வலுப்பெற்று கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கை நிறைவேறுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். இது முதல் விஷயம். ரொம்ப எளிமையானது தான், மனசுக்குள்ளே யார் வேணாலுமே சொல்லிக்கலாம். அடுத்தது இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முதல் நாள் அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுதே நம்ம வீட்டில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்வதன் பலனாக கடன் அப்படிங்கிற பெரும் சுமையானது தீரும். அப்படி அந்த விதத்தில் நம்ம வீட்டு சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு ஜாடி இருக்குது பார்த்தீங்களா? அப்படி அந்த கல்லுப்பு ஜாடியில் புதிதாக கல்லுப்பு நிரப்பிட்டு அதில் நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முதல் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த நாணயம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே இந்த நாணய ஓசை, இந்த நாணயம் இருக்கக்கூடிய இடம், அது சேரக்கூடிய பொருட்கள், இது எல்லாமே வலுப்பெறக்கூடிய காரணத்தால், இந்த ஒரு ரூபாய் நாணயம் கல்லுப்போடு சேரக்கூடிய காரணத்தால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் கல்லுப்பு ஜாடிக்கு அடியில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே கல்லுப்பு நிறைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கல்லுப்புக்கு மேலே, அதாவது நம்ம நிரப்புனதுக்கு அப்புறமா ஜாடிக்கு மேலே நம்ம மூடி போட்டு மூடுறதுக்கு பதிலாக அதற்கு அளவான ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. பூஜைக்கு உண்டான தட்டாக தான் இருக்கணும். எடுத்து அதுக்கு மேலே அகல் தீபம் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த கல்லுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தாலே அது மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய பொருள் இல்லைங்களா? அப்படி இந்த கல்லுப்பு ஜாடியில் நம்ம ஒரு ரூபாய் நாணயத்தை சேர்த்து அதில் கல்லுப்பை நிரப்பி அதுக்கு மேலே அகல் தீபத்தை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக அந்த தீப ஜோதியில் மகாலட்சுமி தாயார் எழுந்தருள்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட செயலை நீங்கள் மாலை நேரத்தில் செய்துக்கலாம். இல்லை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தூங்க போங்க. நீங்கள் எப்போ தீபம் ஏற்றி வச்சாலும் சரி, ஒரு 2 நிமிஷம் மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுடைய கஷ்டங்கள், பணம் சம்மந்தப்பட்ட கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லி அந்த தீப ஜோதியை பார்த்த மாதிரி வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த குறிப்பிட்ட செயலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிகப்படியான கடன் சுமை இருக்குது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருவருமே செய்யலாம். அதே மாதிரி பெண்கள் செய்யும் பொழுது மாதவிடாய் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை செய்யக்கூடாதுங்க. தொடர்ந்து வரக்கூடிய அமாவாசை நாளின் பொழுது செய்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் செய்து கொள்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இது இரண்டாவது முக்கியமான விஷயம். அடுத்தது மூன்றாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டினுடைய வாசல் பகுதியில் அழகாக கோலம் போடுறோம் இல்லைங்களா? அப்படி அந்த மார்கழி மாதத்தில் போடக்கூடிய கோலம் இருக்குது பாருங்கள். அப்படி அந்த கோலத்துக்கு நடுவில் கொஞ்சம் நீங்கள் அச்சதை தூவுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வீட்டினுடைய நிலைவாசல்லையும் நீங்கள் அச்சதை தூவுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த நிலைவாசல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் கும்ப தெய்வதைகளும் குலதெய்வங்களும் குடியிருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. குலதெய்வத்தினுடைய ஆசை ஒருவருக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறுது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றியாய் முடிவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்தால் இந்த ஒரு செயலை நம்ம செய்து நம்ம இந்த குறிப்பிட்ட முதல் நாளை தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தொந்தரவுகளும் விலகி இனி வரக்கூடிய நாட்களில் நிம்மதி பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இந்த அச்சதை தூவுறது அப்படிங்கிறது நீங்கள் காலை நேரத்தில் போட்ட கோலத்துக்கு நடுவில் வைப்பது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இல்லை மாலை நேரத்தில் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் இந்த குறிப்பிட்ட செயலை செய்துட்டு விளக்கேற்றுவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ செய்யக்கூடாதுங்க. வீட்டில் பெரியவங்க கிட்டேயோ இல்லை கணவர்கிட்டயோ சொல்லி செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த 3 விஷயங்களை நம்ம இந்த குறிப்பிட்ட முதல் நாள் நம்ம தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்துமே கலைந்து இனி வரக்கூடிய நாட்கள் இந்த வருடமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு நிம்மதியான வருடமாய் அமைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. என்னுடைய பிரச்சனைகள் இனி பனி போல விலகும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு மேற்கொண்டு மகத்தான பலன்கள் அனைத்தையுமே பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.